வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட் ஆஃபே அதுபெல்லை காண ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளையே உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சிபு கரண்டில் வச்சிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் எபவுட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இது போன்ற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கமான ஜெனிநூட்டியான மெயின்டனன்ஸில் வச்சுருக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கா இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்ருந்திங்கனாவே இன்னர் திருடு அவுட்டு திருடு இரண்டுமே ஜாமாகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாமாயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜே இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் கார் நெருள் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வில பேசி எடுத்துக்கலாம் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க நல்ல தரமான மெயின்டனன்ஸ் வச்சு ஓட்டிக்கிறாங்க நாங்கிட்டர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலைதான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரை வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் ஆர்சி புக் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்ன புசம் எல்லாம் நல்ல நிலையில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்ன புஸ்தன் நல்ல நிலையில் இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்ன புஸ்தன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பின்ன புஸ்தன் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டி பார்த்திங்கன்னா அன்றை கேரேஜ் பாடி பின் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க இந்த ஜேசிபி டேக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோடையில் சென்று பார்க்க வேண்டிய இடம் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி முழு விவரங்களையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி டேக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்